கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை உலுக்கிய, அதாவது edappadi palaniswamy ஆட்சியில் நடந்த அந்த பாலியல் வழக்கு, pollachi பாலியல் வழக்குக்கு வந்து அதில் குற்றம் சாட்டப்பட்ட 9 நபர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து கோயம்புத்தூர் பெண்கள் சிறப்பு நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் நடக்கக்கூடாத சம்பவம், அனைவரும் வெக்கி தலைகுனிய வேண்டிய சம்பவம். அதுவும் அம்மா அவர்களுடைய பெயரால் ஆட்சி நடத்திய வெக்கங்கெட்ட edappadi palaniswamy தலைமையிலான ஆட்சியில் ஒரு கேவலமான சம்பவம். அந்த சம்பவத்தை தான் நம்முடைய அனைத்து எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட, எடப்பாடி ஆட்சி ஒரு பொல்லாத ஆட்சி என்பதற்கு pollachi ஒரு சாட்சி என்றுதான் தேர்தல் பரப்புரையிலே பேசி வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக pollachi குற்றவாளிகளை, கற்பழிப்பு கயவர்களை, கற்பழிப்பு காமுகர்களை, கற்பழிப்பு காட்டு மிராண்டிகளை தண்டித்தே தீர்வேன் என்றுதான் நம்முடைய முதல்வர் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக பேசி வந்தார். இன்றைக்கு நம்முடைய சிபிஐ விசாரணையில சிறப்பான தீர்ப்பை வழங்கியிருப்பதை முதலில் நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் சிறை தண்டனை விதித்ததை இதயபூர்வமாக நாடும் உலகமும் வரவேற்கிறது. இதில் எனக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. edappadi palaniswamy ஆட்சியிலே இந்த குற்றச்சம்பவம் நடந்திருக்கிறது. இதில் நீங்கள் 9 பேர் திருநாவுக்கரசு, சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன் மற்றும் ஹேரன்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார். இவங்க இதில் அந்த அருளானந்தம் அதிமுக பொள்ளாச்சி நகர செயலாளராக இருந்தவர். இதில் கைப்பற்றப்பட்ட வீடியோக்கள் மட்டும் 1100க்கும் மேற்பட்டவை. நாசமாக்கப்பட்ட பெண்கள் 275 பேர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்பொழுது admk edappadi palaniswamy ஆட்சியில் காவல்துறை அழித்தது நூற்றுக்கணக்கான வீடியோக்களை அழித்திருக்கிறது, சம்பந்தப்பட்டவர்களும் அழித்திருக்கிறார்கள். அது போகதான் இந்த 1100. இந்த நேரத்தில் நன்றி யாருக்கு சொல்லணும்னு கேட்டா, நக்கீரன் நம்முடைய ஆசிரியர் கோபால் பிரகாஷ் போன்றவர்களுக்கு. இன்னும் சொல்லணும்னா அன்றைக்கு கோவையினுடைய நக்கீரன் நிருபர் அருள் உங்களுக்கு தான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது யதார்த்தமாக வந்து இவங்க இந்த ரேப் கேங் கற்பழிப்பு கூடாரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெண்ணுடைய செயினை ராபரி பண்றாங்க. அப்பதான் மாட்டுறாங்க, கற்பழிச்சுட்டு ராபரி பண்றான். அதுல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணன் போய் அந்த யாரான அடையாளம் கண்டுபிடிச்சு அடிக்கிறான். அடிச்சு அவன் இருக்கிற செல்போனை பிடுங்கி பார்க்கும்போது தான் அந்த செல்போன்ல இந்த காட்சியெல்லாம் அரங்கேற்றப்பட்டு. அதில் முத முத நக்கீரனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டா, அண்ணா அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, பெல்ட்டால அடிக்காதீங்கன்னான்னு ஒரு பெண்ணு கதறும். அதெல்லாம் அந்த காட்சிலாம் பார்த்தாலே மனிதனா பிறந்த எவனுக்கு இதயமே நொறுங்கி போயிடும். பெண் வளத்துல தான் இவங்க எல்லாம் பிறந்தாங்களா? இவங்களை வளர்த்தது பெண் தானா பேயா பிசாசு வளர்த்துச்சா? இவங்களும் ஒரு தாய் வளர்த்து தான் பிறந்தாங்களா? மாதிரி அந்த வீடியோலாம் சொன்னா ரொம்ப நான் கூசுது, இதயம் படபட என்ன பேசினா கூட அவ்வளவு கொடூரமான அந்த காட்சி. அந்த காட்சி அதுவும் தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில் அடங்கியிருக்கு. இதுல எஃப்ஐஆர் போடுறதுக்கே நம்ம ஆளு edappadi palaniswamy தயங்கினாரு, தடுங்கினாரு, தடை போட்டாரு. விசாரணை சிறப்பாக போகலை. சிபிசிஐடி விசாரணை 2019 போட்டு முழுக பார்த்தாரு. பெண்கள் அமைப்புகள், மாதர் சங்கம், திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட், எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், இயக்கங்கள், அரசியல் கட்சியினர், பெரியார் சிந்தனையாளர்கள் அனைவருடைய போராட்டம் தாங்க முடியாம துப்புக்கட்டு edappadi palaniswamy 2019 CBI விசாரணைக்கு உத்தரவிட்டார். மானங்கட்ட edappadi palaniswamy சொல்றாரு, நான் சிபிஐக்கு உத்தரவிட்டேன்ல, வெக்கல்ல மானம்ல உனக்கு, மானங்கட்ட நாய்
அதனாலதான் இந்த மாதிரியான தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றாரு.
என்ன நீ வந்து இந்த வழக்குல வந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடிதான் தைரியமாக 8 பெண்கள் சாட்சியம் அளித்தாங்க. அவங்களுக்கு எந்த மிரட்டலும் இல்லை. அதற்கு காரணம் தளபதி திராவிட மாடலுடைய ஆட்சி.
8 பெண்கள் தைரியமா வந்தாங்க, சாட்சி சொன்னாங்க. திராவிட மாடல் பெரியார் உடைய மண்ணு, அதுக்கு பாதுகாப்பு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின், காவல்துறை பேசுறான். மானம் கட்டவன் எடப்பாடி பழனிசாமி, துப்பு கட்டவன். இந்த வழக்கை நீங்க யோசிச்சு பாருங்க. 275 பெண்களை ஆர்கனைஸ் பண்ணணும்னா சாதாரண விஷயமா? ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்ற மாதிரி ஒரே நாள்ல 275 பெண்களை கற்பழிச்சிருப்பானா? இந்த 275 பெண்களை ஒரு பெண்ணுடைய நகையை அத்ததுக்கு பின்னாடி தான் இந்த விஷயம் வருது. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வெளியே சொல்லாம இருந்திருப்பாங்க? காவல்துறைக்கு தெரியாம இருந்திருக்குமா அந்த விஷயம்? காவல்துறை புலன் விசாரணை ஒழுங்கா நடந்ததா? முதல் தகவல் அறிக்கை ஒழுங்கா போட்டீங்களா? குற்றப்பத்திரிகை முன்னால் ஒழுங்கா சார்ஜ் ஃப்ரேம் பண்ணீங்களா? இல்ல. காரணம் என்ன? அன்றைக்கு pollachi ஆண்டது யார்? நாட்டை ஆண்டது எடப்பாடி, எடப்பாடி சார். pollachi ஜெயராமன் சார் தான் அண்ணா திமுகவின் தூண், எம்ஜிஆர் காலத்திலிருந்து துணை சபாநாயகர். அப்ப எவ்வளவு ஆணவமா பேட்டி கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஒரு ஆளா இதை பத்தி பேசுறதுக்குன்னு பேட்டி கொடுத்தாரு, மிரட்டி பார்த்தாரு பத்திரிகையாளர். இந்த பெண்களை ஆர்கனைஸ் பண்ணது யார்? இந்த 9 பேர் மட்டும் தானா? உண்மை குற்றவாளிகள் தப்பித்திருக்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி திரும்ப மலர்ந்ததுக்கு காரணம் என்ன? இது மாதிரி பல வழக்குகளில் சிபிஐ விசாரணையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக amitshah மூலமாக பல குற்றவாளிகள் தப்பிப்பதற்காக தான் admk பாஜக கூட்டணி. pollachi சம்பவத்தின் போது நாட்டு மக்களுக்கு சந்தேகம், 9 பேர் தானா? அதிமுக நகர செயலாளருக்கு மேல யார் இருந்தா? நகர செயலாளர் மட்டும் தான் சம்பந்தப்பட்டாளா? அன்றைக்கு pollachi ஜெயராமனுடைய மகன் பிரவீன் இந்த வழக்கில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் அந்த வழக்கில் அவருடைய நண்பர்கள் பலர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடு பேசுகிறது, pollachi பேசுகிறது, உலகமே பேசுகிறது. ஏன் ஒரு விசாரணை கூட அவரை கூப்பிடல? துணை சபாநாயகர் அந்த காரணத்தினாலயா? கோவை மாவட்டத்துடைய அதிமுக பொறுப்பாளர் மந்திரி வேலுமணி விசாரணை கூட நீங்க கூப்பிடல. இவருடைய விசாரணையில அந்த பார் நாகராஜன் பார் நாகராஜ் தான் மெயின் சொல்றான். அதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு தடயங்கள், பல வீடியோக்கள் அழிக்கப்பட்டிருக்கு, மிரட்டப்பட்டிருக்கு காவல்துறையால், ஆட்சி அதிகாரத்தால் மிரட்டப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி யார் இந்த சார்? இத்தனை சார் அண்ணா திமுக சார், எடப்பாடி சார் மாட்டிருக்காங்களே சார். பிரவீன் சார் எங்க விசாரணை வளையத்துக்கு ஏன் வரல, ஏன் உட்படுத்தல? பார் நாகராஜ் ஏன் நீங்க பண்ணல? 9 பேர் தானே 275 பேரை கெடுத்தவன். என்னப்பா 275 பேரை 9 பேர் எத்தனை வருஷமா கெடுத்தாங்க? சிபிஐ சிறப்பா இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு. நம்ம தீர்ப்பை தலைவனை வரவேற்பு, அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. விசாரணையிலே கோளாறு பண்ணிட்டாங்க. அடிப்படையில் மாட்ட வேண்டிய குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். amitshah மூலமாக சிபிஐ விசாரணை இன்ஃபுளுன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறார் நான் கருதுகிறேன். பகல்காம் படுகொலை செய்யப்பட்ட 26 பேரை கண்டுபிடிப்பதற்கு துப்பு கட்ட சிபிஐ கையில் வச்சிருக்கிற amitshah பாலியல் குற்றவாளிகளை விடுதலை செய்வதற்கு துணைபடையாக மக்கள் பேசுகிறார்கள். சிபிஐ அதற்கா? கேட்ட edappadi palaniswamy இன்னைக்கு பேசுறார், நான் சிபிஐக்கு உத்தரவிட்டேன். எப்போ உத்தரவிட்டீங்க? முதல் தகவல் அறிக்கை போடுவதற்கு காலதாமதம் ஏன்? pollachi Jayaraman மகனை விசாரணைக்கு நீங்க உட்படுத்தாததுக்கு காரணம் என்ன? பார் நாகராஜனை விசாரணைக்கு அழைக்காத மர்மம் என்ன? பாலியல் குற்றவாளிகளை தப்பி வைப்பதற்காக அமித்ஷாவுடன் பேரமா கூட்டணியா? நான் வேலுமணியை கேட்கிறேன், எடப்பாடியை கேட்கிறேன். பெரிய நாங்க யோக்கிய மாதிரி பேசுறீங்களே எடப்பாடி. புரட்சி தலைவி அம்மா எங்கள் குலதெய்வம், எங்கள் காஞ்சி காமாட்சி, எங்கள் அம்மா, பெத்த அம்மா கூட சொல்ல மாட்டீங்க, எங்க அம்மா உயிரம்மான்னு சொன்னீங்களே, அந்த அம்மா 75 நாள் மருத்துவமனையில் இருந்தாங்களே, யாராவது ஒரு ஆள் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? முயற்சியாவது பண்ணீங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்து தானே ஆறுமுக விசாரணை கமிஷன் வச்சீங்க. ஏன் சிபிஐ விசாரணை கமிஷன் வச்சு அம்மாவுடைய மர்ம மரணத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவில்லை?
சொல்றீங்களே சிபிஐ விசாரணைன்னு சொல்லி, அம்மா இருந்த இடத்தில், அம்மா வாழ்ந்த இடம் தான் எங்களுக்கு குடியிருந்த கோயில்னு சொன்னீங்களேப்பா. டயர் நீக்கிங்களா எடப்பாடி? அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சிபிஐ விசாரணை கிட்ட ஏன் ஒப்படைக்கல? நான் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்ல விரும்புவது, நீங்கள் தேர்தல் கால பரப்புரையில தெளிவாக ஒரு விஷயத்தை நாடு முழுவதும் பேசி வந்தீர்கள். பொள்ளாச்சி ஒரு பொல்லாத ஆட்சி, எடப்பாடி ஆட்சிக்கு சாட்சி, கற்பழிப்பு குற்றவாளிகளை நாங்கள் அந்த அயோக்கியர்களை தண்டிப்போம் சொன்னீங்க. உங்கள் ஆட்சியில வேகமாக விறுவிறுப்பாக 6.5 ஆண்டுகள் இந்த வழக்கு 6.5 ஆண்டுகள் நடந்திருக்கு. இதுல நீங்க பார்த்தா எலக்ட்ரானிக் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவங்க அழிச்சதெல்லாம் ரெக்கவரி சாப்ட்வேர் மூலமாக தமிழ்நாடு தடய அறிவியல் துறை மூலமாக சிறப்பாக செயலாற்றிருக்காங்க. இல்லாட்டி இதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. சாட்சிகள் அனைத்தும் அரசு தரப்பு சாட்சிகள் அனைத்தும் யாருமே பிறல் சாட்சியே இல்லாம தெளிவா இதுல சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வரவேற்கிறேன், பாராட்டுறோம். வழக்கின் ஆரம்பத்திலேயே குற்றவாளிகளை தப்பிக்க வச்சிருச்சு edappadi palaniswamy ஆட்சி. அதனாலதான் இப்ப சிபிஐ விசாரணைக்காக பயந்து கொண்டுதான், இப்படி பல்வேறு வழக்குகளுக்காக பயந்து கொண்டுதான் மீண்டும் பாஜக எடப்பாடி அணி கூட்டணி. அதற்கு முதல் தான் பொள்ளாச்சி வழக்கு. நீங்க தேர்தல் நேரத்தில் சொன்னது மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடுடைய முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மர்ம மரண முடிச்சுக்களை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம், ஆறுமுக விசாரணை கமிஷனின் அறிக்கையை வெளியில் கொண்டு வருவோம், குற்றவாளிகளை நாங்கள் தண்டிப்போம் சொன்னீங்க. இன்ன வரைக்கும் நடக்கல. அறிக்கை உங்களுக்கு தாக்கல் பண்ண செய்யப்பட்டாச்சு. அதிமுக தொண்டன் உங்ககிட்ட விரும்புவது அம்மாவுடைய மர்ம மரணத்திற்குரிய மர்ம முடிச்சுக்களை நீங்கள் அவிழ்த்தால் 50 ஆண்டு காலமாக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட தொண்டன் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவதற்கு தயாராயிட்டான்ற தகவலை மட்டும் நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அந்த அயோக்கிய கூட்டத்துடைய முகமுடியை கிழித்தெறிய வேண்டிய பொறுப்பு தேர்தல் காலத்தில் நீங்க சொன்னீங்க, பரப்புரையில் சொன்னீங்க. 6 விசாரணைக்கு அறிக்கை உங்கள்கிட்ட இருக்கு. அதை கிரிமினல் வழக்காக பதிவு செய்து குற்றவாளியை தண்டிக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டனின் நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதையும் நீங்கள் பொள்ளாச்சி வழக்கை போன்று விரைவாக நடத்த வேண்டும். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இருக்கக்கூடிய சந்தேகப்படக்கூடிய எடப்பாடி உட்பட அனைவரையும் நியாயமான விசாரணை நடத்தி குற்றவாளியை தண்டிக்க வேண்டும் என்பதும் அதிமுக தொண்டை விருப்பம்.
முன்னாள் ஊழல் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னீங்க. ஒரு சில ஆள் மேல மட்டும் எடுத்துட்டு விட்டுட்டீங்க. அதையும் செய்யணும். இருக்கிறது 10 மாத காலம். அதிமுக தொண்டன் திராவிட இயக்கம், இன்னைக்கு திராவிட இயக்கத்துடைய மறுமலர்ச்சி தூதுவனாக தளபதி ஸ்டாலின் திகழ்கிறீங்க. பொள்ளாச்சி வழக்கு போன்று அம்மாவுடைய ஆறு விசாரணை கமிஷனுடைய அறிக்கை, அதனுடைய குற்றவாளிகள், கொடநாடு கொலை வழக்கு குற்றவாளிகள், முன்னாள் அமைச்சர்களுடைய ஊழல் வாதிகள் அனைவரையும் தண்டிப்பதற்கும் நம்முடைய தளபதி ஸ்டாலின் முயற்சி செய்தால் உறுதியாக 1.5 கோடி அதிமுக தொண்டனும் திராவிட இயக்க எம்ஜிஆர் வளர்த்த இயக்கம் திமுக, லேடியா மோடியான் கேட்ட புரட்சி தலை வளர்த்த இந்த திராவிட இயக்கம் வலுப்பெற வேண்டும் 2026 சொன்னால் பொள்ளாச்சி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டது போல் அம்மாவுடைய மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அனைவரும் நம்முடைய திராவிட மாடலுடைய ஆட்சியில் குற்றவாளிகள் சிறையில் இருந்து 2026 தேர்தலை நாம் சந்திக்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாகும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.